அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டரின் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து ஜல முத்திரை அப்படின்னு ஒரு முத்திரையை பார்க்க போகிறோம். இந்த முத்திரை வந்து மிக மிக அற்புதமான முத்திரை. நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை சரி செய்வதற்கு இந்த முத்திரைகள் மிகவும் அற்புதமாக தேவைப்படுகிறது. இந்த முத்திரையினுடைய பற்றி பார்க்கலாம். நம்முடைய கைகளில் வந்து நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் அப்படின்னு சொல்லிட்டு தான் படிக்கணும். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆயம் ஆகாயம் அப்படின்னு தான் படிக்கணும். நிலம், மோதிர விரல் நிலம், சிண்டு விரல் வந்து நீர், கட்டை விரல் வந்து நெருப்பு, ஆள்காட்டி விரல் காற்று, பெருவிரல் ஆகாயம். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய இந்த பஞ்சபூதங்களில் நம்முடைய வாழ்க்கையே நம்ம கையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. யோகம் சொல்லுது என்னன்னா கை ரேகையை சொல்லும். இந்த விரல்களுக்கும் அபார சக்திகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சியில் நிறைய கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சி பஞ்சபூதங்களுடைய தன்மை கொண்டது இந்த விரல்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் இந்த கட்டை விரல் நெருப்பு. இந்த நெருப்பு சக்தியை இந்த காற்றுடனோ ஆகாயத்துடனோ நிலத்துடனோ நீருடனோ சேற்றும் சேர்க்கும் பொழுது நமக்கு தேவையான பரிமாணங்களை, தேவையான ஒரு விஷயங்களை நம்ம சரி பண்ணிக்க முடியும். இப்போது இந்த காற்றுடன் நெருப்பை சேற்றும் பொழுது நம்முடைய உடம்பு சுத்த வெப்பமாகிறது. இந்த மாதிரி நிறைய நடக்குது. இன்றைக்கி பார்க்குறது ஜலமுத்திரை. ஜலமுத்திரைன்றது நீர் சக்தி. இந்த சுண்டு விரலையும் நெருப்பு சக்தியும் சேர்த்துறோம். வெளியில் நெருப்பு எரிஞ்சிட்டு இருக்குது அப்படின்னு வச்சுக்கலாம். வெளியில் ஒரு குப்பையில் நெருப்பு எரிஞ்சிட்டு இருக்குது, அதில் வந்து தண்ணி ஊற்றுனா என்னாகும்? நெருப்பு அணையும். இப்போ இதை கட்டுப்படுத்துகிறோம், நெருப்பை கட்டுப்படுத்துகிறோம். கட்டுப்படுத்துறதுனால நம்முடைய உடம்புல இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை சரி செய்யலாம். ஜல சிகிச்சை நம்முடைய உறுப்பில் எந்த உறுப்பு அப்படின்னு சொன்னால் கிட்னி, யூரினல் பிளாடர், பிளட்டு, ரத்தம். அதாவது தண்ணி எங்கெங்கே போகுதோ, நம்முடைய உடம்புல தண்ணீர் திரவங்கள் எங்கெங்கே போகுதோ அங்கெல்லாம் வந்து இந்த ஜல முத்திரை வேலை செய்யும். ரத்தத்தை வந்து சுத்திகரிப்பு பண்ணலாம். ரத்தத்தை வந்து ப்ரெஷர் இருக்கிறவங்க இந்த ஜல முத்திரையை போடும் பொழுது நார்மல் ஆகும். அதாவது லோ ப்ரெஷரும் இல்லை, ஹை ப்ரெஷரும் இல்லை, நார்மல் ஆகும். இன்னும் வந்து கிட்னி, யூரினல் பிளாடர், அதாவது நீரோட்டங்கள் எங்கே நம்ம உடம்புல நீர் ஓட்டங்கள் எங்கே இருக்குது அப்படின்னா கிட்னி, யூரினல் பிளாடரு, அப்டான்மர் அப்படின்னு பேர். கீழே வயிற்றுக்கு கீழே இருக்கக்கூடிய பொருள்கள் எல்லாம் சரியாகும். இது வந்து விஷுக்தி அப்படின்னு ஒரு சக்கரத்தை சேர்ந்தது இது. அதனால் இந்த முத்திரையை வந்து எப்பயுமே இந்த விரலினுடைய நுனிகளை பயன்படுத்தினாவே நம்மளுடைய பிரெயின் ஆக்டிவேஷன் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சீனர்கள் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இந்த அக்குப்ரெஷரில் வந்து இது ஒரு முக்கியமான விஷயம். இந்த விரல்களை வந்து நீங்கள் வந்து தொட்டிங்கனாவே முடியெல்லாம் வளரும், ரைட் பிரெயின் ஆக்டிவேஷன் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு தாந்திரிகத்தை சொல்ல இருக்குது. அதை பயன்படுத்தி நிறைய பேர் வெற்றி அடைஞ்சிருக்கிறாங்க. இப்போ நம்ம ஜலசிகி முத்திரையை போடுறதுனால என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், இந்த கிட்னி, யூரினல் பிளாடரு இதெல்லாம் வந்து ரீஃப்ரெஷ் ஆகும். ஏதாவது அழுக்குகள் இருந்தாலும் அதை தேக்கங்கள் இருந்தால் அது சரியாகும், கிட்னி ரீஃப்ரெஷ் ஆகும். இது மட்டும் இல்லாமல் பெண்களுக்குரிய கர்ப்பப்பை பிரச்சனைகள், யூட்ரஸ் பிரச்சனைகள் எதாக இருந்தாலும் சரி, இந்த நீர் முத்திரை ஜலமுத்திரை போடும் பொழுது சரியாகிறது உண்மை. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், அவை கிட்னி யூரினல் பிளாடருக்கு பக்கத்தில் இருக்குது. இதிலிருந்து அதனுடைய ரிலேட்டிவ் ஆர்கன்ஸ் இதுங்கெல்லாம் கிட்னி, யூரினல் பிளாடரு, அப்புறம் யூட்ரஸ், இதெல்லாம் வந்து ரிலேட்டிவ் ஆர்கன்ஸ் அப்படின்னு பேர். ஒன்றுக்கு ஒன்று உதவி செஞ்சுக்கிறது. யாரோ ஒருத்தருக்கு வந்து சக்தி குறைஞ்சிருந்துச்சின்னா இன்னொருத்தர் போய் அந்த சக்தியை கொடுத்து அது சரி பண்ணுறது தான் ரிலேட்டிவ் ஆர்கன்ஸ் அப்படின்னு பேர். அக்குபஞ்சரில் அக்குப்ரெஷரில் வரும் அந்த மாதிரி ரிலேட்டிவ் ஆர்கன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. நம்முடைய நுரையீரலினுடைய ரிலேட்டிவ் ஆர்கன்ஸு பெருங்குடல், லங்ஸு, லார்ஜ் இன்டெஸ்ட். லங்ஸு வந்து சரியாக வேலை செய்யணும்னா லார்ஜ் இன்டெஸ்டின் சரியாக வேலை செய்யாது. லார்ஜ் இன்டெஸ்டினுக்கு நம்ம வந்து சக்தியை கொடுத்தோம்னா, பெருங்குடலுக்கு சக்தியை கொடுத்தோம்னாவே லங்ஸு சரியாகும். இதுதான் ரிலேட்டிவ் ஆர்கன்ஸ் அப்படின்னு பேர். இப்போது நம்ம இந்த ஜல முத்திரை போடுறதுனால என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால், வயிற்றுக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த சுவாதிஷ்டானா அப்படின்ற சக்கரம் வந்து ஆக்டிவேட் ஆகுது முக்கியமாக. அடுத்தது இந்த நீர்த்தன்மை உள்ள இடங்கள் எல்லாமே சரியாகும், முடி நல்லா வளரும், மூளை நல்லா ஆக்டிவேட் ஆகும், ரத்த ஓட்டம் நல்லா இருக்கும், ப்ரெஷர் இருக்காது, ஹை ப்ரெஷர் லோ ப்ரெஷர் எதுவுமே இருக்காது, நார்மல் ப்ரெஷராக தான் இருக்கும். இதை போட்டோன்னாவே கிட்னி, யூரின் பிளாடர் நல்லா வேலை செய்யும். ஏதாவது ஒரு சின்ன சின்ன தடைகள், ஏதாவது சின்ன சின்ன இன்ஃபெக்ஷன் இருந்தால் சரியாகும். பெண்களுக்கான யூட்ரஸ் பிரச்சனை சரியாகும். மிக மிக முக்கியமான அற்புதமான முத்திரை. இந்த முத்திரையை நீங்கள் உங்களுடைய வாழ்நாளில் பயன்படுத்தி நீங்கள் ஒரு நாளைக்கு மூன்று நிமிடத்துக்கு மேலே முத்திரை போட வேண்டியது இல்லை. எப்பயுமே எந்த முத்திரை போட்டிருந்தாலும் மூணு நிமிஷம் போட்டால் போதும். பாதிப்பு அதிகமாக இருக்கிறவங்க மூணு வேளை நாலு வேளை இந்த மாதிரி இடைவேளை விட்டு முத்திரைகளை போட்டுக்கலாம். இதுக்கான தடைகளெல்லாம் இதுக்கெல்லாம் ரூல்ஸ் அண்டு ரெகுலேஷன் அப்படின்னு சொல்லிட்டு சட்டத்திட்டங்கள் எதுவும் கிடையாது. எனவே இப்படிப்பட்ட ஜல முத்திரையை நீங்கள் பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி கொள்ள வேண்டும் என்று கூறி இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.